இந்தியாவில் ஆட்டோ பைலட் சிஸ்டம் சாத்தியமா அப்படிங்கிற கேள்விக்கு பதில் தர மாதிரி மைனஸ் ஜீரோங்கிற நிறுவனம் ஆட்டோ பைலட் சிஸ்டத்தை உருவாக்கியிருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு அட்வான்ஸ்டு டிரைவர் அசிஸ்டன்ட் சிஸ்டமாக இருக்கும். தற்பொழுதுள்ள லெவல் 2 தாண்டி லெவல் 2+ மற்றும் லெவல் 2++ மற்றும் லெவல் 3 அப்படிங்கிற ரேஞ்சுக்கெல்லாம் நாம போகிறதுக்கு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கும். மற்ற டெஸ்லா, மெர்சிடஸ் போன்ற நிறுவனங்கள் போல அல்லாமல் இந்த நிறுவனம் ஒரு புதுமையான கேமரா முறையிலிருந்து தகவல்களை பெற்று அதனை ஏஐ மூலியமாக வந்து சாத்தியப்படுத்தி இருக்கு. இதன் மூலம் பார்த்தீங்கன்னா விலை குறைவாகவும் அதே நேரத்தில் இந்திய சாலைகளில் எப்படி எந்த ஒரு லேண்ட்மார்க்கிங்கோ அல்லது வந்து சிங்கிள் ரோட்டில் எப்படியெல்லாம் இயங்குது மற்றும் எப்போ எந்த மாடு குறுக்க வந்தாலும் சரி, எந்த விலங்குகள் குறுக்க வந்தாலும், மனிதர்கள் திடீர்னு உள்ள நுழையும் பொழுதும் அவற்றையெல்லாம் சாத்தியப்படுத்துவதற்கும் அவற்றையெல்லாம் கண்காணித்து அதற்கேற்ப தொழில்நுட்பத்தை கொண்டு இயங்கும் வகையிலும் இந்த லெவல் 2 அடாஸ் முறையை இந்நிறுவனம் வடிவமைத்திருப்பது மிகப்பெரிய பிளஸாக பார்க்கப்படுகின்றது. அடுத்த சில ஆண்டுகளில் இந்த மைனஸ் ஜீரோ நிறுவனம் இந்திய OEM நிறுவனங்களுக்கு மிகப்பெரிய அளவில் இந்த நுட்பத்தை வழங்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்த 2 ஆண்டுகளில் இந்த நிறுவனம் லெவல் 3 வந்து இந்திய சந்தைக்கு கொண்டு வருவதற்கு மிக தீவிரமாக செயல்பட்டு வருது. விலை குறைவா மைனஸ் ஜீரோ எப்படி இந்த சிஸ்டத்தை சாத்தியப்படுத்துது அப்படிங்கிறத பார்க்க போனால், மற்ற நிறுவனங்கள் எல்லாம் லிடார் மற்றும் உயர்தரமான HD மேப்புகளை பயன்படுத்தும் பொழுது இந்த நிறுவனம் கேமராவிலிருந்து நேரடியாக பெறப்படுகின்ற விஷுவல் அவுட்புட்டை அதை அப்படியே நேரடியாக ஏஐ மூலம் ஆப்ஜெக்டிவாக மாற்றி மற்றும் அதனுடைய பல்வேறு ஏஐ சார்ந்த நுட்பங்களை பயன்படுத்தியும் இதை வந்து நிகழ்நேரத்திற்கு மாற்றி சாலைகளில் எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஏற்ற வகையில் வாகனத்தை இயங்கும் வகையில் மாற்றி இருக்கிறது. இந்திய சாலைகளில் இலகுவாக இந்த மைனஸ் ஜீரோ அடாஸ் ஆனது செயல்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.